ஆன்மீக தேடல் இரண்டாம் பாக நிகழ்ச்சிக்கு அன்போடு உங்களை வரவேற்கிறேன். ஆன்மீக தேடலின் முதல் பாகத்தில் வாக்கு மனிதராதல் மற்றும் இயேசு பிறப்பின் முன்னறிவிப்பு பற்றிய நிகழ்ச்சியை பற்றி பார்த்தோம். இன்று இந்த இரண்டாம் பாகத்தில் மரியா எலிசபெத்தை சந்தித்தல் மற்றும் மரியாவின் பாடலை பற்றி தியானிக்க போகிறோம். லூக்கா நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பது முதல் நாற்பத்தி ஐந்து வரை. மரியா சூசையப்பரை பார்த்து, உங்களிடம் நான் ஒரு விஷயம் சொல்ல வேண்டும். சாதாரணமாய் சொல்வதற்குரிய எந்த விஷயமும் என்னிடம் இராது. ஏனென்றால் நான் எப்படி ஒதுங்கி வாழ்கிறேன் என்று உங்களுக்கு தெரியும். ஆனால் இன்று ஒரு செய்தி உள்ளது. நம் உறவினரான செக்கரியாவின் மனைவி எலிசபெத் அம்மாளுக்கு குழந்தை பிறக்க போகிறதாம். சூசையப்பர் மரியாவை பார்த்து, அவர்களுடைய இந்த வயதிலா என்று கேட்டார். மரியா சூசையப்பரை பார்த்து, இந்த வயதில்தான். ஆண்டவரால் எல்லாம் செய்ய முடியும். அவர் இந்த மகிழ்ச்சியை நம் உறவினருக்கு உறவினர்களுக்கு கொடுக்கிறார். சூசையப்பர் மரியாவை பார்த்து, உங்களுக்கு எப்படி தெரியும்? செய்தி உறுதிதானா என்று கேட்டார். மரியா சூசையப்பரை பார்த்து, ஒரு தூது ஆள் வந்தார். சமனசானவர்னு சொல்லல, ஒரு தூது ஆள் வந்தார், பொய் சொல்லாதவர். நீங்கள் அனுமதித்தால் நான் அங்கு சென்று எலிசபெத் அம்மாளுடன் நானும் மகிழ்வதாக கூற விரும்புகிறேன் என்றார். சூசையப்பர் மரியாவை பார்த்து, மரியா, நீங்கள் என் பெருமாட்டி, நான் உங்கள் ஊழியன். நீங்கள் செய்வதெல்லாம் நன்றாகவே செய்வீர்கள். எப்பொழுது போக வேண்டும் என்று கேட்டார். மரியா சூசையப்பரை பார்த்து, எவ்வளவு சீக்கிரம் போக முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் என்றார். நான் சில மாதங்கள் அங்கே இருக்க விரும்புகிறேன் என்றார். சூசையப்பர் மரியாவை பார்த்து, சில நாட்கள் பொறுத்தால் உங்களுடன் நான் எருசலேம் வரைக்கும் வருவேன். ஏனென்றால் எருசலேம் தாண்டி தான் போகணும். என் வேலைக்குரிய சில ஜாமான்களை வாங்குவதற்காக பாஸ்கா பண்டிகைக்கு முன் நான் எருசலேம் போக வேண்டி இருக்கிறது. அதற்கு மேல் நான் உங்களுடன் வர இயலாது.
எருசலேம் வரை நாம் சேர்ந்து போகலாம். அதற்கு அப்பால் நீங்கள் தனியே போகவில்லை என்று அறிவது எனக்கு அதிக மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்கள் திரும்பி வர விரும்பும் சமயத்தை யார் வழியாகவாவது எனக்கு தெரியப்படுத்தினால் நான் வந்து உங்களை அழைத்து வருவேன். சில நாட்கள் கழித்து சூசையப்பர் இரு கோவேறு கழுதைகளை வாடகைக்கு எடுத்துக்கொண்டு மரியாவும் சூசையப்பரும் எருசலேமுக்கு புறப்பட்டார்கள். அந்த காலத்தில் உள்ள வாகனம் முக்கியமா எல்லாரும் பயன்படுத்துறது கழுதையை தான். அதனால தான் இரண்டு கோவேறு கழுதையை வாடகைக்கு எடுத்துட்டு போனாங்க. எருசலேம் சென்று சேர்ந்தபின் சூசையப்பர் ஒரு வயதான மனிதரை மரியாவிடம் அழைத்து சென்று, இந்த மனிதரும் நீங்கள் போக வேண்டிய எபிரோன் வழியாக போகிறார். எலிசபெத் அம்மா வாழ்றது எபிரோன் என்று சொல்லக்கூடிய ஊர்ல தான். ஆதலால் உங்கள் உறவினரிடம் செல்ல நீங்கள் தனியே அதிக தூரம் பயணம் செய்ய வேண்டி இராது. இவரை எனக்கு தெரியும், நீங்கள் இவரை நம்பலாம் என்றார். மரியா அந்த முதியவரோடு புறப்பட்டு சென்றார். சூசையப்பருடைய மௌனத்துக்கு நேர்மாறாக அந்த மனிதர் இடைவிடாமல் பேசிக்கொண்டே சென்றார். பல காரியங்களில் அக்கறை காட்டினார். மரியா பொறுமையுடன் அந்த முதியவருக்கு பதில் சொல்லிக் கொண்டே சென்றார். அந்த முதியவருக்கு காதும் மந்தமாக இருந்ததால் மெல்லிய குரலிலேயே வழக்கமாக பேசும் மரியா அம்மனிதருக்கு கேட்கும்படி வழி நெடுகிலும் சத்தமாய் பேசிக்கொண்டே சென்றார். எலிசபெத் அம்மாளின் வீடு சென்று சேர்ந்ததும் எலிசபெத்தின் வீட்டு வேலையாளிடம் மரியா, நான் சுவக்கீனின் அன்னாளின் மகள் மரியா, என் ஊர் நாசரேத், உம் எஜமானரின் உறவினர் என்று சொன்னார். அந்த வீட்டு வேலையாள் தலைபணிந்து மரியாவை வரவேற்றார். தொடர்ந்து அம்மனிதர் மரியாவிடம் சொன்ன வார்த்தைகள், ஓ, இந்த வீட்டிற்கு எவ்வளவு பெரிய மகிழ்ச்சியும் அதிர்ச்சியும்! மலடியா இருந்தவளுக்கு பரலோகம் ஒரு மகவை தந்திருக்கிறது. கடவுள் வாழ்த்தப்படுவாராக. ஆனால் ஏழு மாதங்களுக்கு முன் செக்கரியா எருசலேமிலிருந்து ஊமையாக திரும்பி வந்தார். இப்போது அவர் சைக்கிணைகளால் அல்லது எழுதி காட்டி தம்மை புரிந்து கொள்ள வைக்கிறார். ஒருவேளை இது ஏற்கனவே உமக்கு தெரிந்திருக்கும். என் எஜமானி இந்த மகிழ்ச்சியிலும் இந்த கஷ்டத்திலும் உமக்காக, அதாவது மரியாவுக்காக மிகவும் ஏங்கி இருக்கிறார்கள். எப்போதும் அவர்கள் என் மனைவி சாராளிடம், அதாவது அந்த வீட்டு வேலையாளின் மனைவி பேர் சாரா, சின்ன மரியா மட்டும் என்னுடன் இருந்தால் அவள் இன்னும் எருசலேமில் இருந்திருக்க வேண்டும் என்றே விரும்புகிறேன். அவளை அழைத்து வர வர செக்கரியாவை அனுப்பியிருப்பேன். ஆனால் ஆண்டவர் அவரை நாசரேத்து சூசைக்கு திருமணம் செய்யப்பட விரும்பினார். என் வேதனையில் அவள் மட்டுமே எனக்கு ஆறுதலாய் இருக்கக்கூடியவள். அவள்தான் கடவுளிடம் ஜெபிக்க எனக்கு உதவக்கூடியவள். ஏனென்றால் அவள் அவ்வளவு நல்லவள். கோவிலில் எல்லோரும் அவளை தேடுகிறார்கள். கடவுள் எனக்கு தந்திருக்கிற குழந்தைக்காக அவருக்கு நன்றி செலுத்தும்படி போன திருநாளைக்கு நான் செக்கரியாவுடன் எருசலேமுக்கு போயிருந்த போது அவளுடைய ஆசிரியைகள் என்னிடம், மரியாவின் குரல் இந்த சுவர்களின் உள்ளே கேட்கப்படாததால் மகிமையின் கெருபின் கோவிலில் இல்லாதது போல் இருக்கிறது என்று சொன்னார்கள் என்று கூறிய அவ்வேலையாள், அதாவது எலிசபெத் அம்மாள் இந்த வார்த்தையெல்லாம் அந்த வேலையாள்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதை அந்த வேலையாள் மரியாவிட்ட சொல்லிட்டு இருக்காரு. மறுபடியும் சத்தமிட்டு சாரா சாரா என்று தன் மனைவியை கூப்பிட்டார். என் மனைவி கொஞ்சம் செவிடு, வா அம்மா நான் வழிகாட்டுகிறேன். அப்போது வீட்டின் ஒரு பக்கத்தில் இருந்த படிக்கட்டின் வழியாக வந்த எலிசபெத் அம்மாள் மரியாவை பார்த்ததும் தன் கரங்களை வானை நோக்கி உயர்த்தி ஓ என்று மகிழ்ச்சியாலும் ஆச்சரியத்தாலும் குரல் கொடுத்தாள். தன்னால் முடிந்த மட்டும் மரியாவை நோக்கி விரைந்து வந்தாள். வழக்கமாக எப்போதும் மெல்லவே நடக்கும் மரியா மான் போல ஓட படிக்கட்டின் அடியில் இருவரும் சந்தித்தார்கள். மகிழ்ச்சியால் கண்ணீர் சிந்தும் எலிசபெத் அம்மாளை மரியா அன்போடு அரவணைத்துக் கொண்டார். எலிசபெத் தன்னை விடுவித்துக் கொண்டு மகிழ்ச்சியும் துயரமும் கலர ஆ என்று ஓலமிட, மரியாவும் அந்த மூப்பான ஊழியனும் உடல் நலமற்றது போல் தள்ளாடும் எலிசபெத் அம்மாளை தாங்கிக் கொண்டார்கள். எலிசபெத்தின் முகம் மாறி மாறி சிவந்து வெளுத்தது. ஆனால் சற்று ஊன்றிய சிந்தனைக்கு பின் எலிசபெத் பிரகா பிரகாசமான முகத்துடன் தான் இருந்ததை விட அதிக இளமையானாள். தான் ஒரு சமணசை பார்ப்பது போல் வணக்கத்தோடு மரியாவை பார்த்து தாழ்ந்து பணிந்து ஆச்சரியத்தோடு சொன்னாள், எல்லா பெண்களுக்குள்ளும் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே.
உம்முடைய உதரத்தின் கனியும் ஆசீர்வதிக்கப்பட்டதே. என் ஆண்டவரின் தாயார் உம்முடைய ஊழியக்காரியாகிய என்னிடம் வரும்படி எனக்கு பாக்கியம் கிடைத்தது எப்படி? உமது குரலின் சத்தம் என் காதில் விழுந்ததும் என் உதரத்தில் இருக்கிற பிள்ளை அக்களிப்பால் துள்ளிற்று. நான் உம்மை அரவணைத்த போது கடவுளின் ஆவியானவர் மிக ஆழ்ந்த உண்மைகளை என் இதயத்தில் கூறினார். மனித மனத்திற்கு சாத்தியம் ஆகாதென காணப்பட்டவை கடவுளால் கூடும் என நீர் விசுவசித்ததால் நீர் பேறு பெற்றவராய் இருக்கிறீர். நீர் பேறு பெற்றவர். ஏனென்றால் உமக்கு முன்னறிவிக்கப்பட்டதையும் நம் நாட்களுக்கென தீர்க்கதரிசிகள் முன்னுரைத்ததையும் உம்முடைய விசுவாசத்தால் நீர் நிறைவேறச் செய்தீர். யாக்கோபின் வீட்டாருக்கு நீர் கொண்டு வந்துள்ள மீட்பிற்காக நீர் பேறு பெற்றவராய் இருக்கிறீர். என் மகனுக்கு நீர் கொண்டு வந்துள்ள அர்ச்சிப்பிற்காக நீர் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர். இக்குழந்தை மகிழ்ச்சியடைந்த வெள்ளாட்டு குட்டி போல் என் உதரத்துள் அக்களிப்பால் துள்ளுவதை நான் உணர்கிறேன். காரணம், அவன் பாவ தோஷத்திலிருந்து விடுபட்டதாக உணர்கிறான். உமக்குள்ளே வளருகிற பரிசுத்தரின் ரட்சிப்பிற்கு முன்கூட்டியே அர்ச்சிக்கப்பட்டு அவருடைய முன்னோடியாக அழைக்கப்பட்டிருக்கிறான் என்றார். நாம் சொல்லக்கூடிய மங்கள வார்த்தை ஜபத்தின் முதல் பாகத்தை பற்றி பார்ப்போம். லூக்கா ஒன்று இருபத்தி எட்டில் வானதூதர் மரியாவை பார்த்து அருள்மிக பெற்றவரே வாழ்க என்று வாழ்த்துகிறார். பழைய மொழிபெயர்ப்பில் அருள் நிறைந்தவரே வாழ்க என்றிருக்கும். புதிய மொழிபெயர்ப்புல அருள்மிக பெற்றவரே வாழ்க என்று உள்ளது. இரண்டிலும் இது வித்தியாசம் நிறைய இருக்குதுல. பழைய மொழிபெயர்ப்பு சரியானது. அருள் நிறைந்தவரே என்றால் முழுமையாக அருள் நிறைந்தவர், அதில் அருள் கூடுவதற்கு எதுவும் இல்லை. அருள் மிக பெற்றவர் என்று சொல்லும் போது இருக்கிறதை விட எல்லாரை விட கொஞ்சம் அதிகமா பெற்றிருக்கு. இந்த புதிய மொழிபெயர்ப்புல இந்த தப்பு இருக்கு, அதை ஒத்துக்கதான் வேணும். அருள் நிறைந்தவரே வாழ்க, கர்த்தர் உம்மோடு இருக்கிறார் என்று வாழ்த்துகிறார். இந்த வாழ்த்தை வானதூதர் வாழ்த்தினாலும் இது வானதூதரின் வாழ்த்தல்ல. காரணம், இது தந்தையாகிய பிதா வானதூதரின் சொல்லி அனுப்பிய வார்த்தை. வானக தந்தை பரலோக பிதா என்ன சொல்ல நினைத்தாரோ அதை அந்த தூதர் வழியாக சொல்கிறார். அப்படி என்றால் இது தந்தையாம் பிதாவின் வாழ்த்து. வானதூதர் ஒரு கருவிதான். இதைத்தான் நாம் மங்கள வார்த்தை ஜெபத்தில் சொல்கிறோம். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே அல்லது கர்த்தர் உம்முடனே என்று சொல்கிறோம். இதன் அடுத்த வரி லூக்கா ஒன்று நாற்பத்தி இரண்டில் எலிசபெத் மரியாவை பார்த்து, பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர், உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றது என்று சொல்கிறார். எலிசபெத் தன் விருப்பப்படி அப்படி சொல்லவில்லை. பரிசுத்த ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டு உரத்த குரலில் சொன்னதாக விவிலியம் சொல்கிறது. அப்படியானால் இந்த வார்த்தையை எலிசபெத் வழியாக பரிசுத்த ஆவியார் சொல்கிறார். எலிசபெத்தும் ஒரு கருவிதான். ஆக மங்கள வார்த்தை ஜபத்தின் முதல் இரண்டு வரியை தந்தையாம் கடவுளும் மீதமுள்ள வரிகளை பரிசுத்த ஆவியும் சொல்கிறார்கள். அதைத்தாம் நாம் அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீர், உம்முடைய திருவயிற்றின் கனியாம் இயேசுவும் ஆசி பெற்றது என்று ஜபமாக சொல்கிறோம். பிதாவாலும் பரிசுத்த ஆவியாலும் போற்றப்பட்ட மரியாவிடம் நாம் உதவி கேட்பதுதான் மீதி ஜபம். புனித மரியே இறைவனின் தாயே, இந்த இறைவனின் தாயே என்று எலிசபெத் அம்மாள் வழியாக பரிசுத்த ஆவியானவர் தான் சொல்கிறார். அதுவும் இறை வார்த்தை தான். இறைவனின் தாயாக இருப்பதால் புனித மரி பாவிகளாகிய எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் இறைவனிடம் மன்றாட கேட்பதுதான் மீதி ஜபம். ஆக இந்த ஜபம் என்பது முற்றிலும் இறை வார்த்தைகள். இந்த இறை வார்த்தைகளை நாம் திரும்ப திரும்ப சொல்லும் போது இறைவனின் அருளை அபரிமிதமாக பெற்றுக்கொள்வோம். ஜபத்தில் தலை சிறந்த ஜபம் திருப்பலி. அதற்கு அடுத்த ஜபம் ஜபமாலை தான். லூக்கா ஒன்று இருபத்தி எட்டு மற்றும் லூக்கா ஒன்று நாற்பத்தி ரெண்டு மற்றும் நாற்பத்தி மூன்று இந்த மூன்று இறை வார்த்தைகளையும் திரும்ப திரும்ப சொல்வது ஜபமாலை ஆகும். எனவே ஜபமாலை என்பது இறை வார்த்தை ஜபம். ஒரே வார் சிலர் கேட்கலாம், ஒரே வார்த்தைகளை திரும்ப திரும்ப சொல்லி ஜபிக்கலாமா? அப்படி ஜபிக்க பைபிள்ல எங்கேயாவது சொல்லி இருக்கா? அப்படி யாராவது கேட்டா மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி நாலாம் வசனத்தில் இயேசு ஒரே வார்த்தையை மூன்று முறை சொல்லி ஜெபித்திருக்கிறார். என் தந்தையே, நான் குடித்தாலன்றி இத்துன்ப கிண்ணம் அகல முடியாதென்றால் உமது திருவுளப்படியே ஆகட்டும் என்று மூன்றாம் முறையாக சொல்லி ஜெபித்தார் என்று மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி நாலாம் வசனத்தில் வாசிக்கிறோம். அப்போ ஒரே வார்த்தைகளை திரும்ப திரும்ப இயேசுவே சொல்லி ஜெபித்ததனால் நாமும் இந்த இறை வார்த்தைகளை திரும்ப திரும்ப சொல்லி ஜெபிக்கலாம். இயேசுவின் இந்த வார்த்தைகள் தான் ஜெபமாலைக்கு அடிப்படை. ஆக இந்த ஜெபமாலையை சொல்லி ஜெபிப்பவர்களை யாராவது குறை சொன்னால் இந்த இறை வார்த்தைகளை தைரியமாக சுட்டி காட்டலாம். அடுத்து நாம் மரியாவின் பாடலை பற்றி பார்ப்போம். லூக்கா நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறு முதல் ஐம்பத்தி ஆறு வரை இந்த மரியாவின் பாடலை காண்கிறோம். எலிசபெத் அம்மாள் பேசி முடித்ததும் மரியாவின் ஒளிரும் கண்களில் இரு துளிகள் உருண்டோடியது. தன் இரு கரங்களையும் உயர்த்தி உயர்த்தி கண்களை மேலே எழுப்பி புன்முறுவலோடு, என் ஆன்மா ஆண்டவரை போற்றி பெருமைப்படுத்துகின்றது, என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கின்றது என்ற பாடலை பாடி முடித்த போது அங்கே செக்கரியா வந்தார். செக்கரியாவை சந்திக்க மரியா சென்று தரை மட்டும் தாழ்ந்து தரை வரை தொங்கும் செக்கரியாவின் ஆடையின் ஓரத்தை முத்தமிட்டார். செக்கரியா சைக்கிரைகளால் மரியாவை வரவேற்றார். இருவரும் எலிசபெத்தோடு சேர்ந்து ஓர் அறைக்கு சென்றார்கள். பின் மரியாவுக்கு ஓர் அறையை ஒதுக்கி கொடுத்தார்கள். எலிசபெத் செக்கரியாவை செக்கரியாவை பார்த்து மரியா தா மரியா தாயாயிருக்கும் விஷயத்தை சொன்னாள். ஆனால் கடவுளின் தாய் என்ற விவரத்தை சொல்லவில்லை. ஏனெனில் மோட்ச ஒளி எதுவும் செக்கரியாவுக்கு கொடுக்கப்படவில்லை. அதனால் அதை செக்கரியாவிடமிருந்து எலிசபெத் மறைத்து விட்டார். அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.